நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. அஃறிணை அல் ப்ளஸ் திணை. பாகற்காய் பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று. தமிழ் ப்ளஸ் எங்கள் தமிழெங்கள். அமுதென்று அமுது ப்ளஸ் என்று. செம்பயிர் செம்மை ப்ளஸ் பயிர். செந்தமிழ் செம்மை ப்ளஸ் தமிழ். பொய் அகற்றும் பொய் ப்ளஸ் அகற்றும். பாட்டு ப்ளஸ் இருக்கும் பாட்டிருக்கும். எட்டு ப்ளஸ் திசை எட்டுத் திசை. இடப்புறம் இடம் ப்ளஸ் புறம். சீரிளமை சீர்மை ப்ளஸ் இளமை. சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரம். கணினி ப்ளஸ் தமிழ் கணினித் தமிழ். வெண்குடை வெண்மை ப்ளஸ் குடை. பொற்கோட்டு பொன் ப்ளஸ் கோட்டு. கொங்கு ப்ளஸ் அலர் கொங்கலர். அவன் ப்ளஸ் அளி போல் அவன் அளி போல். நன்மாடங்கள் நன்மை ப்ளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே நிலத்தின் ப்ளஸ் இடையே. முத்து ப்ளஸ் சுடர் முத்துச் சுடர். நிலா ப்ளஸ் ஒளி நிலாவொளி. தட்பவெப்பம் தட்பம் ப்ளஸ் வெப்பம். வேதி உரங்கள் வேதி ப்ளஸ் உரங்கள். தரை ப்ளஸ் இறங்கும் தரை இறங்கும். வழி ப்ளஸ் தடம் வழித்தடம். கண்டறி கண்டு ப்ளஸ் அறி. ஓய்வற ஓய்வு ப்ளஸ் அற. ஏன் ப்ளஸ் என்று ஏனென்று. ஔடதம் ப்ளஸ் ஆம் ஔடதமாம். ஆழக்கடல் ஆழம் ப்ளஸ் கடல். விண்வெளி விண் ப்ளஸ் வெளி. நீலம் ப்ளஸ் வான் நீலவான். இல்லாதது ப்ளஸ் இயங்கும் இல்லாதியங்கும். நின்றிருந்த நின்று ப்ளஸ் இருந்த. அவ்வுருவம் அ ப்ளஸ் உருவம். மருத்துவம் ப்ளஸ் துறை மருத்துவத்துறை. செயல் ப்ளஸ் இழக்க செயலிழக்க. இடமெல்லாம் இடம் ப்ளஸ் எல்லாம். மாசற மாசு ப்ளஸ் அற. குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் குற்றம் இல்லாதவர். சிறப்பு ப்ளஸ் உடையார் சிறப்புடையார். கைப்பொருள் கை ப்ளஸ் பொருள். மானம் ப்ளஸ் இல்லா மானமில்லா. பசியின்றி பசி ப்ளஸ் இன்றி. படிப்பறிவு படிப்பு ப்ளஸ் அறிவு. காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு. அறிவு ப்ளஸ் உடைமை அறிவுடைமை. இவை ப்ளஸ் எட்டும் இவையெட்டும். நன்றி அறிதல் நன்றி ப்ளஸ் அறிதல். பொறையுடைமை பொறுமை ப்ளஸ் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு ப்ளஸ் இசைத்து. கண்ணுறங்கு கண் ப்ளஸ் உறங்கு. வாழை ப்ளஸ் இலை வாழை இலை. கை ப்ளஸ் அமர்த்தி கை அமர்த்தி. பொங்கல் ப்ளஸ் அன்று பொங்கலன்று. போகிப் பண்டிகை போகி ப்ளஸ் பண்டிகை.
பொருளுடைமை பொருள் ப்ளஸ் உடைமை. உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் உள்ளுவதெல்லாம். பயன் ப்ளஸ் இலா பயனிலா. கல்லெடுத்து கல் ப்ளஸ் எடுத்து. நானிலம் நான்கு ப்ளஸ் நிலம். நாடு ப்ளஸ் என்ற நாடென்ற. களம் ப்ளஸ் ஏரி களமேரி. கதிர்ச்சுடர் கதிர் ப்ளஸ் சுடர். மூச்சடக்கி மூச்சு ப்ளஸ் அடக்கி. பெருமை ப்ளஸ் வானம் பெருவானம். அடிக்கும் ப்ளஸ் அலை அடிக்கும் அலை. வணிகம் ப்ளஸ் சாத்து வணிகச் சாத்து. பண்டம் ப்ளஸ் மாற்று பண்டமாற்று. மின்னணு மின் ப்ளஸ் அணு. விரிவடைந்த விரிவு ப்ளஸ் அடைந்த. நூலாடை நூல் ப்ளஸ் ஆடை. எதிர் ப்ளஸ் ஒலிக்க எதிரொலிக்க. தம் ப்ளஸ் உயிர் தம் உயிர். இன்புற்று ப்ளஸ் இருக்கை இன்புற்றிருக்கை. தானென்று தான் ப்ளஸ் என்று. எளிதாகும் எளிது ப்ளஸ் ஆகும். பாலையெல்லாம் பாலை ப்ளஸ் எல்லாம். இனிமை ப்ளஸ் உயிர் இன்னுயிர். மலை ப்ளஸ் எலாம் மலையெல்லாம். அடுத்து ஏழாம் வகுப்பு. அடுத்து குறளாகும் குறள் ப்ளஸ் ஆகும். வான் ப்ளஸ் ஒளி வானொலி. இரண்டல்ல இரண்டு ப்ளஸ் அல்ல. தந்துதவும் தந்து ப்ளஸ் உதவும். ஒப்புமை ப்ளஸ் இல்லாத ஒப்புமை இல்லாத. காடெல்லாம் காடு ப்ளஸ் எல்லாம். கிழங்கு ப்ளஸ் எடுக்கும் கிழங்கெடுக்கும். பெயரறியா பெயர் ப்ளஸ் அறியா. மனமில்லை மனம் ப்ளஸ் இல்லை. நேற்று ப்ளஸ் இரவு நேற்றிரவு. காட்டாறு காட்டு ப்ளஸ் ஆறு. அனைத்துண்ணி அனைத்து ப்ளஸ் உண்ணி. நேரம் ப்ளஸ் ஆகி நேரமாகி. வேட்டை ப்ளஸ் ஆடிய வேட்டையாடிய. பொருள் செல்வம் பொருள் ப்ளஸ் செல்வம். யாதெனின் யாது ப்ளஸ் எனின். தன்னெஞ்சு தன் தன் ப்ளஸ் நெஞ்சு தன்னெஞ்சு. தீது ப்ளஸ் உண்டோ தீதுண்டோ. யாண்டுளனோ யாண்டு ப்ளஸ் உளனோ. கல் ப்ளஸ் அலை கல்லலை. பூட்டுங்கதவுகள் பூட்டும் ப்ளஸ் கதவுகள். தோரண மேடை தோரணம் ப்ளஸ் மேடை. வாசல் ப்ளஸ் அலங்காரம் வாசல் அலங்காரம். பெருங்கடல் பெருமை ப்ளஸ் கடல். இன்று ப்ளஸ் ஆகி இன்றாகி. இன் ஏடெடுத்தேன் ஏடு ப்ளஸ் எடுத்தேன். துயின் துயின்றிருந்தார் துயின்று ப்ளஸ் இருந்தார். என்று ப்ளஸ் உரைக்கும் என்றுரைக்கும். வாய்த்தீயின் வாய்த்து ப்ளஸ் ஈயின். கேடில்லை கேடு ப்ளஸ் இல்லை. எவன் ப்ளஸ் ஒருவன் எவனொருவன். உயர்வடைவோம் உயர்வு ப்ளஸ் அடைவோம். இவை ப்ளஸ் எல்லாம் இவையெல்லாம். வனப்பில்லை வனப்பு ப்ளஸ் இல்லை.
வனப்பில்லை வனப்பு பிளஸ் இல்லை. வார்ப்பு பிளஸ் எனில் வார்ப்பெனில். வன்கீரை வன்மை பிளஸ் கீரை. கட்டி பிளஸ் அடித்தல் கட்டியடித்தல். கோட்டோவியம் கோட்டு பிளஸ் ஓவியம். செப்பேடு செப்பு பிளஸ் ஏடு. எழுத்து பிளஸ் ஆணி எழுத்தாணி. எழுத்தென்ப எழுத்து பிளஸ் என்ப. கரைந்துண்ணும் கரைந்து பிளஸ் உண்ணும். கற்றனைத்து பிளஸ் ஊறும் கற்றனைத்தூறும். நீருலகில் நீர பிளஸ் உலகில். மாரி பிளஸ் ஒன்று மாரியொன்று. தேர்ந்தெடுத்து தேர்ந்து பிளஸ் எடுத்து. ஓடை பிளஸ் எல்லாம் ஓடையெல்லாம். ஞானச்சுடர் ஞானம் பிளஸ் சுடர். இன்பு பிளஸ் உருகு இன்புருகு. இன்சொல் இனிமை இன்மை இன்சொல்லுக்கு இன்மை பிளஸ் சொல். அறம் பிளஸ் கதிர் அறக்கதிர். நாடென்ப நாடு பிளஸ் என்ப. கண் பிளஸ் இல்லது கண்ணில்லது. மலையளவு மலை பிளஸ் அளவு. தன்னாடு தன்மை பிளஸ் நாடு. இவை பிளஸ் இல்லாது இவையில்லாது. தானொரு தான் பிளஸ் ஒரு. எதிர் ஒலித்தது எதிர் பிளஸ் ஒலித்தது. முதுமை பிளஸ் மொழி முதுமொழி. அடுத்து எட்டாம் வகுப்பு. என்றென்றும் என்று பிளஸ் என்றும். வானம் அளந்து வானம் பிளஸ் அளந்து. அறிந்தது பிளஸ் அனைத்தும் அறிந்ததனைத்தும். வானம் பிளஸ் அறிந்த வானமறிந்த. இருதிணை இரண்டு பிளஸ் திணை. ஐம்பால் ஐந்து பிளஸ் பால். நன்செய் நன்மை பிளஸ் செய். நீள் உழைப்பு நீள் பிளஸ் உழைப்பு. சீருக்கு பிளஸ் ஏற்ப சீருக்கேற்ப. ஓடை பிளஸ் ஆட ஓடை ஆட. விழுந்ததங்கே விழுந்தது பிளஸ் அங்கே. செத்திறந்த செத்து பிளஸ் இறந்த. பருத்தி பிளஸ் எல்லாம் பருத்தியெல்லாம். இன்னோசை இனிமை பிளஸ் ஓசை. பருத்தி பிளஸ் எல்லாம் பருத்தியெல்லாம். இன்னோசை இனிமை பிளஸ் ஓசை. பால் பிளஸ் ஊறும் பாலூறும். வல்லுருவம் வன்மை பிளஸ் உருவம். நெடுமை பிளஸ் தேர் நெடுந்தேர். இவையுண்டார் இவை பிளஸ் உண்டார். தாம் பிளஸ் இனி தாமினி. நலமெல்லாம் நலம் பிளஸ் எல்லாம். இடம் பிளஸ் எங்கும் இடமெங்கும். கலன் அல்லால் கலன் பிளஸ் அல்லால். கோயிலப்பா கோயில் பிளஸ் அப்பா. பகைவன் பிளஸ் என்றாலும் பகைவனென்றாலும். கனகச் சுனை கனகம் பிளஸ் சுனை. முழவு பிளஸ் அதிர முழவதிர. பாடறிந்து பாடு பிளஸ் அறிந்து. முறை பிளஸ் எனப்படுவது முறையெனப்படுவது. மட்டுமல்ல மட்டும் பிளஸ் அல்ல. கயிறு பிளஸ் கட்டில் கயிற்றுக்கட்டில். கண்ணோடாது கண் பிளஸ் ஓடாது. கசடற கசடு பிளஸ் அற. என்று பிளஸ் ஆய்ந்து என்றாய்ந்து. அக்களத்து அ பிளஸ் களத்து. கதிர் பிளஸ் ஈன.
கதிரீன. வாசல் எல்லாம் வாசல் ப்ளஸ் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று ப்ளஸ் எடுத்தோம். கால் ப்ளஸ் இறங்கி கால் இறங்கி. வெங்கரி வெம்மை ப்ளஸ் கரி. என்றிருள் என்று ப்ளஸ் இருள். போல் ப்ளஸ் உடன்றன போல் உடன்றன. சீவன் இல்லாமல் சீவன் ப்ளஸ் இல்லாமல். விலங்கொடித்து விலங்கு ப்ளஸ் ஒடித்து. காட்டை ப்ளஸ் எரித்து காட்டை எரித்து. இதம் ப்ளஸ் இதம் ப்ளஸ் தரும் இதம் தரும். நமன் இல்லை நமன் ப்ளஸ் இல்லை. நம்பர்க்கு ப்ளஸ் அங்கு நம்பர்க்கங்கு. ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் ப்ளஸ் வெள்ளம். உள் ப்ளஸ் இருக்கும் உள் இருக்கும். பெருஞ்செல்வம் பெருமை ப்ளஸ் செல்வம். ஊராண்மை ஊர் ப்ளஸ் ஆண்மை. திரிந்து ப்ளஸ் அற்று திரிந்தற்று. இன்ப துன்பம் இன்பம் ப்ளஸ் துன்பம். குணங்கள் ப்ளஸ் எல்லாம் குணங்கள் எல்லாம். விழித்தெழும் விழித்து ப்ளஸ் எழும். போவதில்லை போவது ப்ளஸ் இல்லை. படுக்கை ஆகிறது படுக்கை ப்ளஸ் ஆகிறது. தூக்கி ப்ளஸ் கொண்டு தூக்கி கொண்டு. விழித்து ப்ளஸ் எழும் விழித்தெழும். ஒன்பதாம் வகுப்பு. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன. என் தமிழ் நா எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா. அருந்துணை அருமை ப்ளஸ் துணை. பதினொன்றாம் வகுப்பில் இல்லை, பன்னெண்டாம் வகுப்புலேயும் இல்லை.